வணக்கம். இரண்டு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் சிவரஞ்சனி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கோவை, நீலகிரியில் இன்று மிக கனமழை பெய்யும் என்பதால் ஆரஞ்ச் அலர்ட் விடுத்த வானிலை ஆய்வு மையம். திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, ஈரோடு, தருமபுரி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு போதுமான அளவு நிதி ஒதுக்க வேண்டும். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிற்கு எழுதிய கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் பள்ளி மாணவிகள் பாலியல் வன்கொடுமைக்கு உடந்தையாக இருந்ததாக ஆசிரியை கைது. கோவையில் பிடிபட்ட நாம் தமிழர் முன்னாள் நிர்வாகி காவல்துறை பிடியில் இருந்து தப்ப முயன்ற போது கீழே விழுந்து எலும்பு முறிவு. கிருஷ்ணகிரி அருகே மாணவிகள் பாலியல் வன்கொடுமை வழக்கில் புதிய திருப்பம். கைதான சிவராமன் போலியாக என் சி சி முகாம்களை நடத்தியது விசாரணையில் அம்பலம். பாஜகவுடன் ரகசிய உறவு வைக்க வேண்டிய அவசியமில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில்.
திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சமாகிறது.
நாங்கள்லாம் ரகசிய உறவெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நாணயத்தை மத்திய அரசு வெளியிட்டதால் தான் மத்திய அமைச்சர் அழைக்கப்பட்டார். கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டிற்கு ராகுலை ஏன் அழைக்கவில்லை என்ற இ பி எஸ் கேள்விக்கு முதலமைச்சர் பதில்.
மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தலை, அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
மதவாத சக்திகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமரசமாக செல்ல மாட்டார் என செல்வ பெருந்தகை உறுதி. நூறு விழுக்காடு உத்தரவாதம் அளிப்பதாக பேட்டி. புதுச்சேரி ஜிப்மரில் மருத்துவர்களின் போராட்டத்தால் பகல் ஒரு மணிக்கு பதில் காலை பத்து மணிக்கே மூடப்பட்ட புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு. சிகிச்சைக்காக வந்தவர்கள் தவிப்பு. சென்னை ஜிஎஸ்டி சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் சிக்கிய மாநகர பேருந்து. கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் வாகனங்கள். தமிழ்நாட்டின் ஐம்பதாவது தலைமைச் செயலாளராக முருகானந்தம் பொறுப்பேற்பு. பூங்கொத்து கொடுத்து வாழ்த்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
முதலமைச்சரின் இணைச் செயலாளராக தூத்துக்குடி ஆட்சியர் லட்சுமிபதி நியமனம். பொது நூலகத்துறை இயக்குநர் இளம் பகவத் தூத்துக்குடி ஆட்சியராக இடமாற்றம். இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கை தரவரிசையில் நாமக்கல்லைச் சேர்ந்த ரஜினிஷ் முதலிடம். நாளை மறுநாள் தொடங்குகிறது கலந்தாய்வு. மதுரை தெற்கு ஆவணி மூலவீதியில் போதையில் வாகனங்களை தள்ளிவிட்டு சென்ற கும்பல். தட்டி கேட்ட நகைக்கடை உரிமையாளர் மீதும் தாக்குதல். சகோதரத்துவத்தை போற்றும் ரக்ஷாபந்தன் விழா நாடு முழுவதும் உற்சாக கொண்டாட்டம். பிரதமருக்கு ராக்கி கட்டி மகிழ்ந்த பள்ளி மாணவர்கள். திருவாரூர் அருகே இலவாங்கார்குடியில் பெண் கழுத்தறுத்து கொலை. நகைகள் கொள்ளை போன நிலையில் காவல்துறை விசாரணை. திருச்சி மாநகராட்சியுடன் மாடக்குடி கிராமத்தை இணைக்க எதிர்ப்பு. ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே வீட்டு வாசலில் இருந்த நாயை கவ்விச் சென்ற சிறுத்தை. கூண்டு வைத்து பிடிக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை. அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகிறது ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் திரைப்படம். சூர்யாவின் கங்குவா திரைப்படத்துடன் மோதல். வரும் வியாழக்கிழமை தமிழக வெற்றிக் கழக கொடியை விஜய் அறிமுகம் செய்ய உள்ள நிலையில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழக வெற்றி கழகம் விஜய் புதியதாக கட்சி ஆரம்பித்துள்ளது. தற்பொழுது அந்த கட்சியின் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகம் மற்றும் கொடியேற்றும் நிகழ்வு இதே இந்த சென்னை கிழக்கு கடற்கரை சாலை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. அதற்கான இந்த பகுதியில் வர்ணம் பூசும் பணியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக கொடிக்கம்பம் இங்கு நிறுவப்பட்டுள்ளது. இந்த கொடிக்கம்பம் நிறுவப்பட்டுள்ள இந்த கொடிக்கம்பத்திற்கு வெள்ளை நிற வர்ணம் பூசப்பட்டுள்ளது. அதே போல் இந்த அலுவலகத்தின் வெளிப்புறமாக அந்த வர்ணங்கள் பூசப்பட்டு வருகின்றன. உள்ளே அந்த வரக்கூடிய நபர்கள் அமரும் வகையில் அதற்கான நிகழ்ச்சி ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக மாவட்டம் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மாவட்டத்திற்கு தலைவர், செயலாளர் என சுமார் இருநூத்தி ஐம்பதிலிருந்து முன்னூறு பேர் மட்டுமே இதற்கு அழைப்பு விடுத்ததாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அந்த கட்சியை சேர்ந்த முன்னூறு பேர் மட்டுமே கலந்து கொள்கிறார்கள். பத்திரிகையாளருக்கும் அழைப்பு இருக்கும் என ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. அதேபோல் இந்த கொடி கம்பம் அறிமுகப்படுத்தியுள்ள இந்த அறிமுகப்படுத்தியுள்ள அந்த நிகழ்வுக்காக புஸ்ஸி ஆனந்த் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் மஞ்சள் நிற வேட்டி, மஞ்சள் நிற சட்டை என அவர் ஒரு விரதம் இருப்பது போல் இந்த மஞ்சள் நிறத்தோடு இங்கு இந்த பகுதியில் வாழ வளம் வந்து கொண்டிருக்கிறார். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத். பாஜகவுடன் ரகசிய உறவு வைக்க வேண்டிய அவசியம் திமுகவிற்கு இல்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கலைஞரின் நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழா குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நிலையில் அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார்.
சென்னை கலைவாணர் அரங்கத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சி தமிழ்நாட்டு அரசியலில் பல்வேறு வியூகங்கள் மற்றும் விமர்சனங்களை எழுப்பியது. குறிப்பாக பாஜக மற்றும் திமுக இடையிலான ரகசிய கூட்டணி வெளிச்சத்திற்கு வந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறினார். இந்நிலையில் சென்னையில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாஜகவுடன் ரகசிய கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் திமுகவிற்கு இல்லை என்றும் ராகுலை ஏன் அழைக்கவில்லை எனவும் விளக்கம் அளித்தார்.
திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். நூறு ரூபாய் நாணயம் வெளியிடுவது அவருடைய விருப்பம். ஆனால் வெளியிடுவது யார் என்றுதான் கேள்வி. ஆக ஐயா திரு ராகுல் காந்தி கூப்பிட்டு வந்து இதை வெளியிட்டுக்கலாம்ல. ஆக இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சமாகிறது.
நாங்கெல்லாம் ரகசிய உறவெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை சொன்னாங்க, கலைஞரை பொறுத்த வரைக்கும் திமுக பொறுத்தாலும் பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார், ஆதரிச்சாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அதே பொண்ணே போதும் எங்களுக்கு. ஏன் ராகுல் காந்தி அழைக்கல? ஐயா எதிர்கட்சி தலைவர் அவர்களே, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தல. அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு. அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக அந்த அடிப்படையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது.
இதேபோன்று கலைஞரின் நாணயத்தில் இந்தி வார்த்தை இடம்பெற்றிருப்பது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். அதற்கு பதில் அளித்த முதலமைச்சர் அண்ணாவிற்கு பிறகு கலைஞரின் நாணயத்தில்தான் தமிழ் வார்த்தைகள் பொறிக்கப்பட்டு இருப்பதாக கூறினார்.
அந்த நாணயம் வெளியிடுகின்ற பொழுது அது இந்தியில் வரும்னு அவருக்கு தெரியும். அதுக்கு உடன்பட்டு தான் அந்த நாணயத்தை வெளியிடுறார். ஆக இதிலிருந்து நான் எண்ணி பாருங்க, தமிழ் தமிழ் என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லுகின்ற ஸ்டாலின் இன்றைக்கு இந்திக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்?
நாணயம் வெளியிடுகிற போது ஒன்றிய அரசு இந்தியில தான் எழுதி அப்புறம் ஆங்கிலத்தில் எழுத்துக்கள் அமைஞ்சிருக்கும். ஆக அந்த தமிழ் வெல்லும் எழுத்து தமிழ் தான் எழுதப்பட்டிருக்கு. இதை கூட அவர் பார்க்காம, இதை கூட புரிஞ்சிக்காம, தெரிஞ்சிக்காம இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நமக்கு வருத்தமா இருக்கு.
இந்நிலையில் திருமண நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவினரை விட கருணாநிதியை ராஜ்நாத் சிங் அதிகம் புகழ்ந்து பேசியதாக தெரிவித்தார். இதனால் உளமாற மகிழ்ச்சி அடைந்ததில் தனக்கு இரவில் தூக்கம் வரவில்லை என்று மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
உள்ளபடியே கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசினா என்ன பேசுவாங்களோ அதை விட அதிகமா, திமுக காரன் பேசுறதை விட அதிகமா சிறப்பா தலைவர் கலைஞரை பற்றி அவர் பேசுனது உள்ளபடியே வரலாற்றில் பொறிக்கத்தக்கக்கூடிய உரையாக அந்த உரை அமைஞ்சிச்சு.
கருணாநிதியை பாராட்ட வேண்டிய தேவை ராஜ்நாத் சிங்கிற்கு இல்லாத நிலையில் அவர் மனதிலிருந்த உண்மையை வெளிப்படுத்தியதாக முதலமைச்சர் தெரிவித்தார்.